கோவிலூர் திருநெல்லைப் பதிகம் பாடல் 17. எழுதியவர் காப்பிய கவிஞர் நா.மீனவன். ஆலத்தை உண்ட சிவன் அம்மையப்பன் என விளங்கும் அத்தனைக் கொற்றவாள் ஈசன் தன்னை அழலுருவாய் நின்றானை ஆரூரானை அம்பலத்தில் திருநடனம் ஆடுவானை சூலத்தை கையேந்தும் சொக்கனாம் மீனாட்சி சுந்தரனை ஒரு பாகம் பெண்ணை வைத்த சோதியினை காமனையே நெற்றிக்கண்ணால் சுட்டெரித்த பெருமானை உலகு போற்றக் காலத்தைக் கடந்தானை கயலுகழும் கழனிநகர் கண்டு வந்த கருத்தானை அகத்தியர்க்குக் கவின்தமிழைத் தானுரைத்த கயிலையானை கரியதலை தானுடுத்த காதலானை வேலொத்த கண்ணாளை வேத முதல் நாயகியாம் வித்தகியை திருநெல்லை என்னும் மாதை வினை போக்கி நமைக்காக்க வேண்டுமென்று வீற்றிருப்பாள் திருவடியை வேண்டுவோமே.